பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்து, இறை வார்த்தை இரண்டு. எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றிலும் இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க, செல்கின்ற இடமெல்லாம் எங்களை பாதுகாக்க, வாழக்கூடிய நாட்களிலே உமது பாதுகாப்புக்குள் கடந்து வர, எங்களை தேடி வந்து எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலெல்லாம் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது அபிஷேக வார்த்தையினால் எங்களை அபிஷேகிக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை பலப்படுத்துகின்றீர், திடப்படுத்துகின்றீர். எங்களுக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றுகின்றீர், உற்சாகத்தின் ஆவியை தருகின்றீர். எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி எங்களுக்கு எதிராய் இருந்த கடன் பத்திரம் அனைத்தையும் நீர் அளித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு எதிராக சாத்தான் போராடிய பொழுது அந்த சாத்தானை எதிர்த்து நிற்க பலத்தையும் வல்லமையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை தேடாமல் உம்மை நாடாமல் உம்மை விசுவசிக்காமல் இருந்த நாட்களிலும் கூட தொடர்ந்து நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிக்கவும் ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைக்கவும் உம்மோடு ஒன்றித்திருக்கவும் உமது திட்டத்தை நிறைவேற்றவும் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழவும் எங்களை தேடி வந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால் என் ஆண்டவர் இந்த நாளில் என்னுடைய பாவங்களை மன்னிப்பார், என்னுடைய குற்றங்களை மன்னிப்பார், என்னை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்துவார். நானும் தூய்மை அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன். என் ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள் கடந்து வருவேன். என்னுடைய செத்து செத்து போன ஆத்துமாயா இருக்கக்கூடிய என்னுடைய இதயத்தை என் ஆண்டவர் இந்த நாளிலே புனிதப்படுத்துவார். கெட்ட சிந்தனைகளை எடுத்து மாற்றி என்னை தூய்மைப்படுத்தி மீண்டும் அவருடைய மகனாக மாற்றிக்கொள்வார் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்து ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தம் அவர்களுக்கு மேல் ஊற்றப்படும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் கரங்களினால் பாவம் செய்வோம் என்பதற்காகவே உமது கரங்களை நீர் விரித்து கொடுத்து அவர்கள் கல்வாரி சிலுவையில் உம்மை அறையக்கூடிய வேளையிலே தகப்பனே, நீர் உமது வல்லமை மிக்க எல்லாவற்றையும் இழந்து எங்களுக்காக அடிமையின் உருவை ஏற்று உம்மையே தகன பலியாக கரங்களை விரித்து கொடுத்தீரே. கால்களினால் விரைந்து பாவம் செய்வோம் என்பதற்காக உமது கால்களிலே ஆணிகளை கடாவிய பொழுதும் கூட அமைதியோடும் பொறுமையோடும் இருந்தீரே சுவாமி. நீர் சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எல்லாம் எங்களுக்காகத்தான் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, உமது இரத்தத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமது திரு உடலுக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். ஆண்டவரே, மீண்டும் மீண்டும் உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். திருச்சபையினுடைய பெயர் கெட்டு போகும்படியாக நடந்திருக்கின்றோம். மற்றவர்கள் திருச்சபையை பற்றி அவதூறாக பேசும் பொழுதும் கூட ஆண்டவரே, நாங்களே அதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தையின்படி எங்களை சுற்றிலும் ஆண்டவரே மலைகளை வைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஆய்வை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வல பக்கத்தில் உள்ளார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீரே எங்களை காக்கின்றீர், நீரே எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர், நீரே எங்களை சுற்றிலும் இருக்கின்றீர், நீரே எங்களை சுற்றிலும் எங்களை அரவணைத்து வழிநடத்த வல்லமையான வானதூதர்களை அனுப்பி காத்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து உமது திரு பாதத்திற்கு முன்பாக அமை அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே என் ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிடுவேன். என் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பார், கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து பாதுகாப்பார், தீயவர்களுடைய கரங்களிலிருந்து பாதுகாப்பார், என்னுடைய எதிரிகளுடைய கரங்களில் இருந்து என்னை பாதுகாப்பார் என்கின்ற விசுவாசத்தோடு தன்னுடைய குடும்பத்தோடு இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, நீரே எங்களை காப்பீர்.
தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வல்லமையான தூதர்கள் எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பார்களாக. யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்ததை போல எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அந்த நாளிலே இஸ்ரவேல் மக்களுடைய சார்பாக மோய்சன் நின்று உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் அவருடைய குரலுக்கு குரல் செவி கொடுத்தீரே சுவாமி. விடுதலை பயணம் பதிமூன்று இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக தூணிலும் இரவில் ஒளி காட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார் என்று. ஆம் தகப்பனே, எங்களோடும் நீர் கடந்து வருவீராக. இரவு நேரத்திலே எங்களுக்கு ஒளிகாட்ட நெருப்பு தூணாக கடந்து வருவீராக. பகலிலே மேக ஸ்தம்பத்தினால் வந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. தகப்பனே, சில நேரங்களில் எங்களால் போராட முடியவில்லை சுவாமி. எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கு எதிராகவும் எங்களால் போராட முடியவில்லை சுவாமி. இந்த நேரத்திலே எங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களோடு கூட இருக்கிறபடியினால் எல்லா சாத்தானுடைய செயல்களையும் நாங்கள் இந்த நாட்களிலே அழித்து விடுவோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே தன்னுடைய பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அனுப்பிவிட்டு மன வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய கணவன்மார்களை பிரிந்து ஆண்டவரே வேதனையோடு இருக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன்மார்களை வெளியிடங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்கு அனுப்பிவிட்டு ஆண்டவரே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்களையும் மனைவிமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய மனைவியை பிரிந்து பிள்ளைகளை பிரிந்து வெளி மாநிலங்களிலும் வெளி வெளிநாடுகளிலும் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, துக்க காரியங்களை அப்புறப்படுத்திடுவீராக, கண்ணீரை துடைத்து எதற்காக நீர் அங்கு அழைத்து சென்றீரோ அந்த திட்டங்களை நிறைவேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன் அப்பா. யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கொடுமையான வைரஸ் கிருமினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே சிசேரியனுக்காக மருத்துவமனை மனையிலே சேர்க்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அறுவை சிகிச்சைக்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் பலப்படுத்தி நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் உமது மகனுடைய அரவணைப்பில் இருக்கும்படியாகவும் பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை கண்டு ஓடக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.